இப்போ இதில் என்ஜாய் பண்ண கற்றுக்கணும் லைஃப்பை. வந்து நான் வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவேன், சோகத்தில் என்ஜாய் பண்ண மாட்டேன், துன்பத்தில் என்ஜாய் பண்ண மாட்டேன், நோய் நொடியில் இருக்கும்போது என்ஜாய் பண்ண மாட்டேன்னா அது வந்து உண்மையிலேயே அது சொல்ல தெரில எனக்கு. அது எந்த வார்த்தைகளை போட்டு ஃபில்லப் பண்ணுறதுன்னு தெரியல. எப்போவுமே நான் கம்ஃபோர்ட் ஜோனில் இருந்தால் மட்டும்தான் எனக்கு என்ஜாய்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அதாவது நான் எப்போவுமே சாப்பிடணும், நல்ல டேஸ்ட் ஃபுட்டை சாப்பிடணும், ஆனால் எனக்கு கழிவுப் பொருள்கள் வரக்கூடாது. ஏன்னா கழிவுப் பொருள் வந்ததுன்னா அந்த ஸ்மெல் அடிக்குதே. நிறைய பேரை பார்த்துருக்குறேன், மூக்கை பொத்திக்கிடுவாங்க ஏதோ ஒரு இடத்துல. நான் இந்த இதில் நானும் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் போனேன்னா, இறைவா நீ சாப்பிட்ட சாப்பாடு தானே, நீயா இருந்த சாப்பாடு இப்போ அந்த கழிவுப் பொருளாக நீயா தானே மாறி இருக்கிற அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அது எனக்கு வந்து ஸ்மெல்லாகவே தெரியல. இப்போ யூரின் நிறைய நம்ம இந்த பப்ளிக் இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் பார்த்தோம்னா யூரின் ஸ்மெல் பயங்கரமாக அடிக்கும். அங்கெல்லாம் போனால் முதல்ல மூக்கை பொத்திட்டு போவாங்க எல்லோரும். ஆனால் நான் மூக்கை பொத்துறதே கிடையாது. என்னுடைய நண்பர்கள் கேட்பேன், ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு. அதை நான் இறைவனாக பார்க்குறேன். ஜூஸ் குடிக்க மட்டும் நல்லா தெரிஞ்சதில்ல, ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிங்க, ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிங்க, அது அதனுடைய விளைவு தானே இது. அப்போ இந்த யூரினை மட்டும் சீ தூங்குறீங்க. 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் 10,000 7,000 8,000ன்னு சொல்லி சாப்பாடு வித விதமாக சாப்பிட்டீங்களா, அந்த திடக்கழிவு தானே அங்கே போய் இருக்குது, அதை மாத்திரம் சீத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே இது நம்முடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய தன்முனைப்பு போகணும், இதே மாதிரி திடக்கழிவின் அந்த நாற்றத்தை நமக்கு அதை நாற்றத்துக்குள்ளே போயிடக்கூடாது, அதை சின்னதாக கூட நினச்சி பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்போல்லாம் பப்ளிக் டாய்லெட் கிடையாது. அவர் வாழ்ந்த காலத்தில் ஓப்பன் டாய்லெட்டாக தான் எல்லாமே இருக்கும். அது ஒரு இடத்துல வந்து இருக்கக்கூடியதை நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதுக்கு முன்னாடியே ஒரு கவி வந்துச்சு, அதையும் நான் சொல்கிறேன் இப்போ. மலத்தை சுமக்கின்ற மனிதா அதை கண்டு அருவருப்பதேன். மலத்தை சுமக்கின்ற மனிதா அதை கண்டு அருவருப்பதேன். இப்போ உங்கள் வயிற்றுக்குள்ளே எல்லாரும் வயிற்றுக்குள்ளேயும் மலம் இருக்கு. யாராவது நோ சொல்ல முடியுமா? நேற்று சாப்பிட்ட சாப்பாட்டோட கழிவுகள் அங்கே இருக்குது, உள்ளே உட்காந்துருக்கு. அப்புறம் நம்ம சுமந்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு சாப்பாடும், நீங்கள் அருந்தக்கூடிய ஒவ்வொரு திரவமாக இருக்கட்டும், இல்லை ஜூஸாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், திடக்கழிவாகவும் திரவக்கழிவாகவும் போயிட்டுருக்குல்ல. அதை நம்ம உள்ளுக்குள்ளே தானே வச்சுருக்கிறோம், நம்ம பாடி தானே வச்சுருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை கண்டு ஏன் அருவருப்படுதோம்? இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதில் தான் ஆன்மீகத்தை கொண்டு அவர் கற்றுக்கிறாரு. பிறரோட திடக்கழிவை இவர் கையால் அள்ளி போடுவாராம். ஏன்னா அவருக்கு அந்த தன்முனைப்பு போகணுன்ட்டு. பிறரோட திடக்கழிவை கையால் அள்ளி போட்டு அதை கழுவி விட்டு தன்னுடைய தலை முடியை வச்சு அதை க்ளீன் பண்ணுவாராம். ஏன்னா தன்னுடைய தன்முனைப்பு போனாதான் இறைவனை நான் வந்து உணர முடியும். அவர் காளி மாதாவை வந்து ரொம்ப பூஜை பண்ணிட்டு ஒரு பூஜாரியாக இருந்ததா அதில் அந்த புத்தகத்தில் போட்டிருந்தது.